இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேதவசனம் ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியாயிருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீது இஸ்ரவேலின் ராஜாக அமர்றதுக்கு முன்னாடி பல வருடங்களாக சவுல் ராஜா அவனை துரத்திக்கிட்டே இருந்தான். சவுல் தாவீதை கொல்லும்படி முயற்சித்தான். ஆனாலும் தாவீது சவுலுக்கு உண்மையாய் நிலைத்திருந்தான். தாவீது அவனை பழிக்கு பழி வாங்க முயற்சிக்கலை. பல வருடங்கள் உருண்டோடினதுக்கப்புறம் தாவீது ராஜாவாக அமர்கிறான். தேவன் அவனுக்கு தந்திருந்த ஆச்சரியமான வெற்றியை, தயவை அனுபவித்தான். அதன் மத்தியில இந்த கேள்வியை அவன் எழுப்புகிறான். தாவீது ராஜாவே, சவுல் உம்முடைய எதிரி அல்லவா, அதை மறந்துட்டீங்களான்னு அவன் கூட இருந்த எல்லாரும் கேட்டிருக்கலாம். தாவீது இப்படி சொல்லியிருப்பான், சவுல் எனக்கு எதிராக செய்த அநீதிகளின் மத்தியிலையும் அவனுடைய குடும்பத்தில் மீதி இருப்பவர்களை நான் ஆசீர்வதிக்கவே விரும்புகிறேன். தேவனுடைய இருதயத்திற்கு உகந்த மனிதனாய் தாவீது வாழ்ந்தான் அப்படிங்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. நாம் நம்ம எதிரிகளை நேசிக்கணும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. நம்ம வெறுப்பவர்களுக்கு நாம் நன்மை செய்யணும், நாம் அவர்களை ஆசீர்வதிக்கணும். நம்ம அநீதியாக நடத்துகிறவங்களுக்காக நாம் ஜெபிக்கணும். உங்களுக்கு தீமை செய்த மனிதர்களை நீங்கள் நேசிப்பீங்களா? ஒருவர் மீது கொண்ட கோபத்தையும் எரிச்சலையும் பகை வைராக்கியத்தையும் கசப்பையும் விட்டு விடுறீங்களா? அவர்களை ஆசீர்வதித்து அவங்களுக்கு நன்மை செய்வீங்களா? நீங்கள் இதை செய்கிற போது தேவனுடைய நம்பிக்கைக்கு உகந்த மனிதரா மனுஷியா நீங்கள் மாறுவீங்க. அவர் தம்முடைய உயரிய நோக்கங்களுக்காக உங்களை பயன்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தையப்பா ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அந்த பிள்ளைகளை சூழ்நிலை நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. கண்ணீரோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளின் கண்ணீருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணத்தை நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அதை சரி செய்கிறது உம்மால் மாத்திரம்தான் முடியும் ஏசப்பா. ஒத்தாசை வரும் பர்வதமாகி உம்மை நோக்கி வந்திருக்கிற இந்த பிள்ளைகளின் ஜெபங்களை அப்பா நீங்கள் இன்றைக்கு கேட்டு பதில் தருகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் உண்டென்றும் அப்பா உம்மை நோக்கி நாங்கள் செய்கிற விண்ணப்பங்களுக்கு பதிலளிக்கிறீர் அப்படிங்கிறதையும் உறுதியாக நாங்கள் விசுவாசிக்கும் போது எங்களுக்கான ஆசீர்வாதங்களை நீங்கள் தர்றீங்கிறத நாங்கள் உறுதியாக விசுவாசிக்கிறோம் ஏசப்பா.
எங்களுடைய எல்லா தவறுகளின் மத்தியிலையும் நீங்கள் எங்களை நேசிக்கிறீங்க ஏசப்பா. அமேன். எங்கள் தவறுகள் எல்லாவற்றையும் மன்னித்திருக்கீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருத்தர் மீதும் நீங்கள் காட்டியிருக்கிற இரக்கத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களை பாதுகாக்கிறீங்கப்பா, அதற்காக நன்றி. எங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்கு நன்மை செய்யும்படி, அவர்களை ஆசீர்வதிக்கும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்கள் இருதயத்தை மாற்றுங்கப்பா. நாங்கள் அவர்களை உம்முடைய கரங்களில் விட்டு விடுகிறோம் அப்பா. அவர்கள் மீது கிருபை காண்பீங்கப்பா, அவர்களை மாற்றுங்கப்பா. அமேன். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த ஜெபத்தை தேவனை நோக்கி ஏறெடுங்க. உங்களுக்கு தீமை செய்தவர்களை தேவன் கரத்தில் கொடுத்துட்டு நீங்கள் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் அவங்கள ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க அவங்க கண் முன்னாடி தேவன் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் தன்னுடைய மனைவியை கவர்ந்துட்டு போனவனுக்காக ஜெபம் பண்ணாரு. அவனுடைய மனைவி, அவன் வீட்டில் இருக்கிற வேலைக்காரிகள் எல்லாருடைய கர்ப்பத்தையும் தேவன் திறந்தாராம். தேவன் அதோடு ஆபிரகாம அதிக அதிகமாக ஆசீர்வதிச்சார். இன்றைக்கும் தேவன் உங்ககிட்ட அதைத்தான் எதிர்பார்க்குறாரு. தாவீது தன்னுடைய எதிரியான சவுலின் வம்சத்தில் உள்ள ஒரு ரெண்டு காலும் நடக்க முடியாதவனை தன்னுடன் பந்தியில் அமர செய்கிறான். எல்லா சொத்துக்களையும் திரும்ப கொடுக்குறான். நம்மளால் முடியுமா? எவ்வளவு பெரிய எதிரி சவுலால் தாவீது ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு ஓடி ஒளிந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். அவன் கூட இருந்த அத்தனை பேரும் சொல்லியிருப்பாங்க, சவுல் உங்களோட எதிரி, அவனுடைய வம்சத்தில் அவனுடைய தலைமுறையில் வருகிறவனுக்கு நீங்கள் ஏன் நல்லது செய்கிறீங்கன்னு சொல்லி. ஆனால் தாவீது தேவனுக்கு முன்பாக நல்லவனாக, தேவனின் இருதயத்துக்கு மிகவும் நெருக்கமான சிநேகிதனாக இருந்ததுனால அவனுடைய இருதயத்தில் இதுக்கு இடம் கொடுக்க முடிஞ்சுது. அவனால் மாற்றி யோசிக்க முடிஞ்சிச்சு, அவனால் நல்லது செய்ய முடிஞ்சிச்சு, தன்னுடைய எதிரிக்கும் அவனால் நன்மை செய்ய முடிஞ்சிச்சு. இன்றைக்கு நாம் தேவன்கிட்ட கேட்க வேண்டியது அதுதான். உங்களுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா கசப்புகளும் உங்களை விட்டு நீங்கணும். யார் மேலெல்லாம் வருத்தத்தோடு இருக்கிறீங்களோ அவங்கள எல்லாவரையும் மன்னிச்சு நேசிக்கிறதுக்கான ஒரு இருதயத்தை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு தரணும். உலகத்தில் உள்ள மற்றவங்க மாதிரி இல்லாமல் நாம் செய்கிற செயல்களில், நினைக்கிற நினப்பில் எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கணும். எல்லா தகுதியும் உள்ள இயேசு கிறிஸ்துவே தனக்கு தீமை செய்தவர்களை மனசார மன்னிச்சார். நாம் யார்? நம்முடைய தகுதி என்ன? நாம் செய்திருக்கிற பாவங்கள் என்னென்ன? ஆனால் நமக்கு ஒருத்தர் பாவம் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள மன்னிக்காமல் இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? எப்பேற்பட்ட துரோகம், எப்பேற்பட்ட பாவம் உங்களுக்கு செஞ்சிருந்தா கூட நீங்கள் அவங்கள மன்னித்து ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணிட்டு அப்படியே அவங்கள தேவனுடைய கரத்தில் கொடுத்துருங்க. மீதி காரியங்களை அவர் பார்த்துக்குவார். உங்களை பல மடங்கு தேவன் ஆசீர்வதிப்பார்.
எதுலெல்லாம் நீங்கள் உங்களை பலவீனமாக நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் அவருடைய பலத்தை சேர்த்து உங்களை ஜொலிக்க வைப்பார். எல்லாருடைய கண்களும் உங்களை ஆச்சரியப்பட்டு பார்க்கும்படி உங்களை உயர்த்துவார். உங்கள் பிள்ளைகளை தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளுடைய நல்வாழ்வை, சுக வாழ்வை நீங்கள் பார்த்து அழகு பார்த்து ரசிப்பீங்க. தேவன் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறாராம். அப்படி செஞ்சுட்டு தான் உங்ககிட்டையும் எங்கிட்டையும் அதை எதிர்பார்க்குறாரு. நமக்கு தீமை செய்தவர்களை நாம் மன்னிச்சு அவங்களுக்காக ஜெபிக்கும்போது தேவன் நம்மளை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்காரு. நமக்கு நன்மை செய்கிறவர்களுக்கு நாம் பதிலுக்கு நன்மை செய்கிறதுல என்ன பெரிய விஷயம் இருக்குது? நமக்கு தீமை செய்தவர்களுக்கும் நாம் நன்மை செய்யும்போது தான் நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை உடையவர்கள், அவரை இந்த உலகத்தில் நாம் பிரதிபலிக்கிறோன்னு அர்த்தம். அப்போ தான் தேவன் நம்மளை மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார். குடும்பத்தில் இருக்கிறவங்கள, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள அவங்க இருக்கிறவாறே அவங்கள ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ பழகணும். உங்களுக்காக அவங்க இந்த விஷயத்தை மாற்றிக்கணும், அந்த விஷயத்தை மாற்றிக்கணும், இதை அவங்க திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே அவங்கள ஏற்றுக்கொண்டு அவங்களோடு சந்தோஷமாக வாழ பழகணும். இயேசு கிறிஸ்து நம்மளை அப்படி தான் ஏற்றுக்கொண்டார். நம்மளை அப்படியே நாம் இருக்கிறபடியே ஏற்றுக்கொண்டு நமக்காக தன்னுடைய ஜீவனை சிலுவையில் தந்தார். இன்றைக்கு அவருக்குள்ளே நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் அவர் நம்மளை முந்தி அன்பு செஞ்சதுனால. இன்றைக்கு உங்களையும் என்னையும் அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள முந்தி அன்பு செய்கிறதுக்காக அழைத்திருக்கிறாரு. அவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் அவங்கள அன்பு செய்யும்போது இயேசு கிறிஸ்து அந்த அன்பை அனுபவிக்கிறாரு. உங்களுக்கு பதிலுக்கு நிறைய நிறைய கொட்டி தரப்போகிறாரு. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. இன்றைக்கு அந்த பிள்ளைகளின் இருதயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணுங்க ஏசப்பா. ஆமென். நீங்கள் கொடுத்துருக்கிற வார்த்தை அவங்க இருதயத்தில் கிரியை செய்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. என்னோடு இப்பொழுது கண்ணீரோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளை ஆசீர்வாதங்களுக்கு தடையாக இருக்கிற அத்தனை சாபங்களையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அவருடைய இரத்தத்தை தெளித்து அப்புறப்படுத்துகிறோம் அப்பா. பலவீனத்தை உண்டு பண்ணும் ஆவிகளை அவங்க வாழ்க்கையை விட்டு விரட்டுகிறோம் அப்பா. குழந்தைகளுக்கு அப்பா, குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு பிரச்சனையை கொண்டு வருகிற அத்தனை குழப்பத்தின் ஆவிகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் விரட்டுகிறோம் ஏசப்பா. அமேன். உம்முடைய இரத்தத்தினால் அப்பா அந்த பிள்ளைகளுக்கான அத்தனை ஆசீர்வாதங்களையும் கட்டவிழ்க்கிறோம். தடைகள் உடைக்கப்படட்டும் ஏசப்பா. மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படட்டும்பா. இழந்து போன அத்தனை வாய்ப்புகளும் இந்த பிள்ளைகளுக்கு திரும்ப கிடைக்கட்டும்பா. இது வரைக்கும் அவங்க இருந்த சந்தோஷம் ரெண்டு மடங்காகணும்ப்பா. இது வரைக்கும் அவங்க அனுபவித்த அத்தனை நன்மைகளும் ரெண்டு மடங்கு அந்த பிள்ளைகளுக்கு திரும்ப கிடைக்கணும் ஏசப்பா.
ஆமென். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன், நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், சேவனை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.